உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே செலவில் ஆரம்பிக்குது சாமி, வரவில் கிடையாது. முதல் இம்ப்ரெஷனே bad impression. What can I do Naidu. இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. கடன்கார பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, சேமிப்பு பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. நடக்கும், ஆனால் நடக்காது. வரா மாதிரி இருக்குது, ஆனால் வராது. அப்படிப்பட்ட காலகட்டம். அதுக்கப்புறமா அந்த காலகட்டம் ரிலீஸ் ஆகிறது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நாலு P M முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தொம்போது P M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னியாராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே செலவில் ஆரம்பிக்குது சாமி, வரவில் கிடையாது. முதல் இம்ப்ரெஷனே bad impression. What can I do Naidu, அந்த மாதிரி ஆரம்பிக்குது. ம் ஆனால் காமம் மட்டும் ஜெலு ஜும்முத்தாகே அப்படி இருக்குது. ரெக்க கட்டி பறக்குதடி காதல் சிறகுகள், இந்த மாதிரி இருக்குது. ம் ஒரு பெரிய மனுஷி, ஒரு பெரிய மனிதன், பிராமண பெண், பிராமண அழகான பிராமண ஆண், அழகான பிராமண பெண் பணம் தராங்க, வாங்கிக்கிங்க. ஆறுன்ற தொகை ஐநூறு, ஆறாயிரம், அறுநூறு, ஆறாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தி நாலாயிரம், நாற்பத்தி ரெண்டாயிரம் வாங்கி உள்ளே போடு சாமி.
ஆறுன்ற தொகை வருது, சாமி சாமி வருது. பிறகு மேலும் இந்த மாதம் உங்களுக்கு பணம் கடன் மூலமாக தான் வரும், வேறு எந்த மூலமாக வராது. நீங்கள் குட்டி கண்ணை கூட போட்டு பார்த்துக்குங்க. ஒம்போதுன்ற தொகையில் கடன் வரும், ஆறுன்ற தொகையில் கடன் வரும், அவ்வளோதான். அப்படி தான் பணம் வரும், வேறு எந்த ரூட்லேயும் வராது வராது வராது, படாது படாது படாது. உங்கள் உயிரே இல்லாமல் வெறும் சடலம் மட்டும் நடமாடுது அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்புல உயிர் இல்லாத மாதிரி அப்படியே நடமாடுறீங்க. நீங்கள் ஏதோ போகிறீங்க, ஏதோ வரீங்களே தவிர எந்த திட்டமும் மூளையிலிருந்து உங்களுக்கு எழவில்லை எழவில்லை எழவில்லை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. கடன்கார பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, சேமிப்பு பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. அந்த பலவிதமான பிரச்சனைகளோடு தான் இந்த மாதம் ஆரம்பமாகிறது. பிறகு சில பலன்கள், நான்கு முக்கிய பலன்களை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஆனாலும் நான் சொன்ன மாதிரி பெரிய மனிதன் பெரிய மனுஷியால் காப்பாற்றப்படுகிறீர்கள் பொருளாதார அமைப்பில். இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் ஒரு நடக்கும், ஆனால் நடக்காது. வரா மாதிரி இருக்குது, ஆனால் வராது. அப்படிப்பட்ட காலகட்டம். அதுக்கப்புறமா அந்த காலகட்டம் ரிலீஸ் ஆகிறது இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் செயல்கள் நடக்க ஆரம்பிக்குது. உங்களுடைய உத்தியோக செயல், வியாபார செயல், வாணிப செயல், ஆமாம் தொழில் செயல். அதன் மூலமாக இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் பணம் வருகிறது. ஆறுன்ற தொகையில் ஒவ்வொன்றும் அறுநூறு ஆறாயிரம் அப்படி தான் வரும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
உங்கள் வாயிலே அப்படி தான் வார்த்தை வரும். அதுதான் நடக்கும்னா நடக்கும். பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குது. உங்கள் ஆத்மாவுக்கும் உயிருக்கும் சப்போர்ட் பண்ணுறான் சாமி, சப்போர்ட் அது கிடைக்குது. அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தரப்படுகிறது. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தற்காத்துக் கொள்ளுங்கள். பிறகு இதை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பிறருக்கு அனுப்பினால் அவர்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிய புண்ணியம் உங்களை தான் சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.